மழை பெற மழை வர மழைதவம் இயற்றுவோம். மழை பெற மழை வர மழைதவம் இயற்றுவோம். மழை வர மழை பெற மழைதவம் இயற்றுவோம். மழைதவம் இயற்றுவோம். ஆறு ஏரி குளம் கிணறு எல்லாம் நிரம்பி வழியணும், நிரம்பி வழியணும். மக்கள் வளமாய் வாழ வேண்டும், மக்கள் வளமாய் வாழ வேண்டும். ஏரி குளம் கிணறாறு எல்லாம் நிரம்பி மாரி அளவாக பொழிந்து பொழிந்து மக்கள் வளமாய் வாழ வேண்டும், மக்கள் வளமாய் வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.